நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பிரதமர் மோடியுடைய அமைச்சரவை புதிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். புதிதாக அமைந்துள்ள மோடி அரசின் முதல் அமைச்சரவை கூட்டத்தில் முக்கிய முடிவு ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் தகுதி வாய்ந்த குடும்பங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு மேலும் மூன்று கோடி கிராமப்புற மற்றும் நகர்ப்புற குடும்பங்களுக்கு வீடுகள் கட்ட நிதி உதவி வழங்க இன்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை மத்திய மாநில அரசுகளுடைய பிற திட்டங்களுடன் இணைப்பதன் மூலம் அனைத்து வீடுகளுக்கும் மற்ற அடிப்படை வசதிகளான வீட்டு கழிப்பறைகள், எல்பிஜி இணைப்பு, மின்சார இணைப்பு, குழாய் இணைப்பு போன்றவை செய்து தரப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில பிரதமரின் வீடு கட்டும் திட்டமானது விரிவுபடுத்தப்படும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே போல இந்தியாவுடைய பிரதமராக மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்ற பின் நடந்த முதல் அமைச்சரவை கூட்டத்தில் பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்துக்கான ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக மேலும் மூன்று கோடி பேருக்கு இலவச வீடு கட்டித்தரப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.